இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து சவுச்சக்காய் கூட்டு பண்ணி காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சவுக்காய் ஒன்று இப்போ நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் கூட்டுக்கு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. 100 கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி போட்டு. இப்போ அரைக்கிறதுக்கு வந்து அரை மூடி தேங்காய், 2 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வலுவலுன்னு. இப்போ நம்ம பருப்பையும் காயும் வேக போட்டுருவோம். பருப்பு நான் 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன் குக்கரில். இப்போ காயும் தக்காளி இதில் சேர்த்து விட்ருவோம். இப்போ இதிலே காயிலே தண்ணி வரும். இப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். மசாலா அரைச்சிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். தண்ணியே ஊற்றலை பாருங்கள். பருப்பு தக்காளி காயோட கொஞ்சம் அரைவாசி தான் வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துருவோம். இதில் அரைச்சது வந்து பச்சை மிளகா, தேங்காய், வெள்ளைப்பூடு, ஜீரகம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துருவோம். அவ்வளோதான், கிண்டி விட்டுறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு இப்படி பண்ணுனீங்கன்னா. தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு. இப்போ இப்படியே மூடி போட்டு அரை மூடியாக போட்டு வேக வச்சுருவோம். நல்லா வேகட்டும். நம்ம கூட்டை பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டுருவோம். இங்கே பாருங்க, சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிப்பை பார்க்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன், பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வத்தலும் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். அடுப்பு அமர்த்திட்டு அரை ஸ்பூன் பெருங்காயம் நம்ம கூட்டில் சேர்த்துருவோம் தாளிப்பை. இப்போ சவுச்சவுக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பெல்லாம் சேர்த்தாச்சு. மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.